Makkal Murasu Katchi சார்பில் வழக்கறிஞர்களை அனுமதிக்க வேண்டும் என முதலமைச்சர் தனிப்பிரிவு அலுவலகத்தில் புகார் மனுவினை அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மக்கள் முரசு கட்சியின் தலைவர் தேவன், ஆவடி மற்றும் தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்தில் வழக்கறிஞர்களை அனுமதிக்கவில்லை என்ற செய்தி எனக்கு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து நானும் வழக்கறிஞர் என்ற முறையில் காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்றேன். என்னையும் அனுமதிக்கவில்லை என அவர் கூறினார். சாதாரண ஏழை மக்கள் புகார் அளிக்க வந்தால் அவர்களுடன் வழக்கறிஞர்களை அனுமதிக்க வேண்டும் என்ற விதி உள்ளபோது அதை ஜனநாயக ரீதியாக நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே இந்த புகார் மனுவை அளித்துள்ளேன். பொருளாதாரம் குற்றம் தொடர்பாக எந்த ஒரு வழக்கு என்றாலும் வழக்கறிஞர்கள் சென்றால் தானே உண்மை நிலையை கண்டறிய முடியும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலம் பிரச்சனை தொடர்பாக ஒரு வழக்கில் ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தேன். ஆனால் தற்போது வரை நடவடிக்கை எடுக்கவில்லை. இதே சூழ்நிலைதான் தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்திலும் நிலவுகிறது என அவர் தெரிவித்தார்.
நானும் அங்கே போய் பார்த்தேன். வழக்கறிஞர் முறையில் நானும் அங்கே போய் கேட்கும்போது எந்த ஒரு வழக்கறிஞரையும் உள்ள அனுமதி கொடுப்பதில்லை. பாதிக்கப்பட்ட மக்கள், புகார்தாரர்கள் வந்து ஒரு வழக்கறிஞர் நியமிக்க முழு அதிகாரம் உள்ளது, முழு உரிமை உள்ளது. இவங்க வந்து வழக்கறிஞர்களை வந்து உள்ள அனும அனுமதிக்காதது வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய தவறு என்று நாங்கள் சொல்கிறோம். எனவே ஆவடி மற்றும் தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்தில் வந்து வழக்கறிஞர்களை வந்து அனுமதி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம் தமிழக தமிழக அரசுக்கு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்கள் கோரிக்கையை வந்து ஏற்று உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம்.